BATTI BOYZ subscribers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு vlog ஒன்று செய்ய போகிறோம். மட்டக்களப்பில் பிறந்த ஒரு ஆளாக இருந்தால் நீங்கள் யாருமே இந்த கல்லடி பாலத்தை தாண்டாமல் போயிருக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கல்லடி பாலத்தோட வரலாறு தெரியுமா? தெரியாட்டி தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதைத்தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கல்லடி பாலம் யாரால கட்டப்பட்டது, எப்போ கட்டப்பட்டது, என்ன பர்பஸ்க்காக கட்டப்பட்ட வரைக்கும் இதை பார்க்கலாம்.
ஹலோ கைஸ், நான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளோட மட்டக்களப்பில் இருக்கிற பழைய கல்லடி பாலத்துல தான் நான் இப்ப இருக்கிறேன். நிறைய பேர்கிட்ட வந்து இந்த கல்லடி பாலத்துல ஹிஸ்டரியை வந்து கேட்டா ஒருத்தருக்கு வந்து தெரியாதுன்னு நான் சொல்றாங்க. உங்களுக்கு இதுல ஹிஸ்டரி வந்து தெரியும்னு சொன்னா கைஸ், என் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரைட், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்றேன் இந்த கல்லடி பழைய பாலத்தை பத்தி. அதாவது சேர் வில்லியம் ஹென்றி மனிங் என்றவர் தான் இதை வந்து கட்டியிருக்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு.
இந்த கல்லடி பாலம் நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இலங்கையில பிரித்தானியர்கள் வந்து ஆட்சி செஞ்ச காலப்பகுதியில கட்டின ஒரு பாலம் தான் இந்த பாலம். நோட்டா பார்க்க போனீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த பாலம் பாக்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு பெரிய லொரி ஒன்று போகக்கூடிய பாலம் மாதிரி தான் இருக்கும். இந்த பாலத்தால நீங்க போகக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு சின்ன ஒரு பாலம்னு சொல்லி. மற்றது இந்த பாலம் வந்து சும்மா நார்மலா கல்லுகளால கட்டப்பட்ட பாலம் இல்லை, இரும்பால கட்டப்பட்ட பாலம். இலங்கையிலேயே முதலாக இலங்கையில வந்து இரும்பால கட்டப்பட்ட பாலம் வந்து நம்மளோட கல்லடி பாலம். இதுக்கு இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த கல்லடி பாலத்துக்கும் அதுல இருக்கிற லேடி மணி ரோட்டுக்கும் ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் ஒன்று இருக்கு. அதை பத்தி வீடியோ தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு சொல்லி கொண்டு வரேன்.
அது மட்டும் இல்லாம இந்த பாலம் முக்கியமான ஒரு விஷயத்துக்காக கட்டப்பட்டிருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த பாலம் கட்டப்பட்டது வந்து ஒரு காதல் சின்னமா உங்களால நம்பக்கூடிய மாதிரி இருக்கா? என் எப்படி என்ன சொன்னா, ஹென்றி மனிங் அவர் ஆட்சி செய்யக்குள்ள, அதாவது பிரித்தானியர் ஆட்சி காலத்துல ஹென்றி மனிங் ஆட்சி செய்யக்குள்ள அவர காதல் மனைவி லேடி மனிங்குக்காக இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கு. அதாலதான் இந்த பாலத்துல பேர் லேடி மனிங் பாலம். அதை அவைக்கு இன்னொரு ஞாபகார்த்தமா இருக்கணும்ன்றதுக்காக இந்த பாலத்துக்கு பக்கத்துல இருக்கிற ரோடுக்கு பேர் லேடி மனிங் ரோடு.
கல்லடி பாலத்துல வார ஒரு ஆள்கிட்டயே வந்து நான் வந்து கேள்வி கேட்க போறேன். தம்பி வணக்கம், உங்களோட பேர் என்ன?
ஜனசகன்.
ரைட், ஜனசன் சொல்லுங்க, இந்த கல்லடி பாலத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன? இது எப்ப கட்டப்பட்டதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
அப்படி சொல்றாங்க. ரைட், வேற எதுவும் விஷயங்கள் தெரியுமா கல்லடி பாலத்தை பத்தி?
இல்லை, இது மட்டும் தான் தெரிஞ்சது.
இது மட்டும்.
நம்மட நார்மலா கல்லடி பாலத்துல வந்து கல்லடி பாலத்தை பத்தின விஷயத்த சொன்னோம். இது வந்து கல்லடி வாழ் மக்களா இருக்கட்டும், மட்டக்களப்பு வாழ் மக்களா இருக்கட்டும், அவங்களே கல்லடி பாலத்தை பத்தி தெரியுமான்னு சொல்லி ஒரு சின்ன சேவை மாதிரி ஒன்று எடுப்போம். எங்களோட அங்களோட ஆள் இணைஞ்சிருக்கிறார், அவர்கிட்ட கேட்க போறோம். அங்கிள், உங்களுக்கு இந்த கல்லடி பாலத்தை கல்லடி பாலம் வந்து இந்த ஆண்டு கட்டப்பட்டது, யாரால கட்டப்பட்டதுன்னு தெரியுமா?
ஐயோ, அதுகள் தெரியாது எனக்கு எந்த ஆண்டு கட்டப்பட்டதுன்னு சொல்லி வந்து.
ஓகே, இப்ப கல்லடி பாலத்துல என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு? கல்லடி பாலம் பண்ணோடனே உங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது?
எனக்கு இவ்விடத்தை தெரியும் என்ன சொன்னா மீன் பாடும் தேனா மற்ற மட்டுமான ரெண்டு. ஆனா இதுல வந்து சிங் இதுல ஒரு சிங்கிங் ஃபிஷ் ரோடு இருக்குது. அதுல வந்து இந்த முதல்ல ஆரம்பத்துல வரக்குள்ள மீன்கள் பாடுற இரைச்சல் இருக்குது. அது அதுகளெல்லாம் கிட்ட காதால கேட்டிருக்கிறோம் நாங்க. இந்த இடம் வந்து ஒரு ஸ்பெஷலான இடம் இது அந்த நாளிலிருந்து.
அதாவது அந்த மீன் பாடுற என்று சொல்றதுக்கு அந்த மீன் பாடம் தேன்னாடுன்னு சொல்லி மட்டக்களப்பை கூப்பிடுறதுக்கு காரணம் இதானா?
ஓ, இதுதான் இதுதான்.
சரி, ஓகே, thank you uncle, thank you. நாளைக்கு சராசரியா கல்லடி பாலத்துல வந்து அந்த கட்டப்பட்ட டைம்ல வந்து பத்தாயிரம் வாகனங்கள் இந்த வா இந்த இந்த கல்லடி பாலத்தை கிராஸ் பண்ணி போயிருக்கு. அப்ப கல்லடி பாலத்தை பத்தி இப்ப நம்ம கணக்கு பார்க்க போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கு கோடிக்கணக்குல தாண்டி போகும் கல்லடி பழைய பாலத்தை தாண்டி போன வாகனங்கள்.
கல்லடி பாலத்தை வந்து தாங்குற தூண்கள் எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கைஸ் அஞ்சு.
இந்தியாவுல காதல் சின்னம்னா நமக்கு ஞாபகம் வர்றது தாஜ்மஹால். இங்க மட்டக்களப்புல ஒரு பெரிய ஒரு காதல் சின்னம் ஒன்று இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கல்லடி பாலம் தான். கல்லடி பாலம் வந்து லேடி மெனிங்ஸ் டிரைவர்னு சொல்லி அந்த ரோட்டோட கனெக்ட் ஆயிருக்கு. இது ரெண்டுக்கும் உரிய சம்பந்தத்தை பத்தி இதுக்கு முதல் வந்த காணொலியில பார்த்திருப்பீங்க. இதை மாதிரி தொடர்ந்து நிறைய கண்டென்ட் வேணும்னு சொல்லி சொன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கொடுத்து வைங்க. மட்டக்களப்புல இருக்கிற கல்லடி பாலம் மட்டும் இல்லாமலுக்கு ஒவ்வொரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸை நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அது எப்போ கட்டப்பட்டது, எந்த ஆண்டுல கட்டப்பட்டதுன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் நாங்கள் வெளிவரையா சொல்லுவோம். மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. Thank you. Okay, Kalladi பாலத்தை பத்தி நாங்கள் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம்.
மட்டக்களப்புல இருக்கிற காதல் சின்னம் என்று சொன்னா இந்த கல்லடி பாலத்தை சொல்லலாம். அதே மாதிரி உங்களோட லவ்வருக்கு நீங்க என்னத்தை காதல் சின்னமா கொடுக்க போறீங்க? அது சரி, நீ ஏன்டா யோசிக்கா?
இல்ல மச்சான், ரெண்டு ஆளுக்கு எதடா காதல் சின்னமா கொடுக்குறேன்னு யோசிக்கேன்டா.
அடே உனக்கு தான் ஒருத்தர் இல்லையே மச்சான்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.